அருட்புகழ் சதாசிவப் பொருளாவோம். இரக்கமே அறியாத யமகணம் வரும்போது சிறப்புகள் இல்லாத உயிர்களும் வாழ்வதேது? அரன்மகன் திருவருளை தேடி நாம் பெறும்போது துறக்கவும் அரிதான பற்று நம்மை பற்றுவதேது? விளக்கவும் அரிதான வேதப்பொருள் அவன்தானே, அளக்கவும் அரிதான அண்டமெல்லாம் அவன்தானே, பிளக்கவும் அரிதான அணுப்பொருள் அவன்தானே, இருந்தும் அழைக்கவே எளிதான பெருந்தெய்வம் அவன்தானே. அடக்கவே முயலா புலன்களில் மூழ்கும்போது தடுக்கவே இயலாது பிறவிகள் முடிவதேது? சடாட்சரன் அருளாலே சஞ்சலங்கள் தீரும்போது, சடாட்சரன் அருளாலே சஞ்சலங்கள் தீரும்போது நாம் சதாசிவப் பொருளாகும் நிலை பெறத் தடையுமேது? சதாசிவப் பொருளாகும் நிலை பெறத் தடையுமேது? முற்றிற்று.